வணக்கம். நீங்க தினமும் கார் ஓட்டும்போது உங்க காலுக்கு கீழே ஒரு சின்ன பெடல் இருக்கு இல்லையா? ஆனா அது வெறும் பெடல் மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய ரொம்பவே சக்தி வாய்ந்த சிஸ்டத்தோட ஒரு சாவி மாதிரி. நம்மள ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பா வச்சிருக்கிற இந்த சூப்பரான டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இப்போ பார்க்கலாமா?
யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 2 டன் எடையுள்ள ஒரு வண்டி ஹைவேல வேகமா போயிட்டு இருக்கு. அத உங்க கால்ல இருக்கிற ஒரு சின்ன பெடலை வச்சு எப்படி நிறுத்துறீங்க? கேக்குறதுக்கே ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மையில இதுக்கு பின்னாடி பிசிக்ஸ், ஹைட்ராலிக்ஸ், அப்புறம் ரொம்பவே புத்திசாலித்தனமான என்ஜினியரிங் இருக்கு. வாங்க, அந்த மர்மம் என்னன்னு இப்ப விளக்கலாம்.
பிரேக்கிங்க முழுசா புரிஞ்சுக்க முதல்ல நாம் ஒரு பேசிக் பிசிக்ஸ் ரூலை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. அத ஒரு ரூபத்துல இருந்து இன்னொரு ரூபத்துக்கு மாத்தத்தான் முடியும். உங்க கார் வேகமா போகும்போது அதுக்குள்ள Kinetic Energy, அதாவது இயக்க ஆற்றல் நிறைய இருக்கும். பிரேக்கோட ஒரே வேலை என்ன தெரியுமா? அந்த இயக்க ஆற்றலை மொத்தமா வெப்ப ஆற்றலா, அதாவது ஹீட் எனர்ஜியா மாத்துறது தான். ஆமாங்க, உங்க பிரேக்ஸ் ஒரு வகையில ரொம்பவே சொபிஸ்டிகேட்டட் ஹீட் ஜெனரேட்டர்ஸ் தான்.
சரி, இவ்ளோ பெரிய வெப்பத்தை எப்படி உருவாக்குறது? பதில் ரொம்ப சிம்பிள். உராய்வு, அதாவது ஃப்ரிக்ஷன். ரெண்டு பொருள் ஒன்னோட ஒன்னு உரசும்போது சூடாகுது இல்லையா? அதே பிரின்சிபிள் தான் இங்கேயும். உங்க காரோட பிரேக் சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா, வேகமா சுத்துற வீலோட ஒரு பாகத்து மேல நகர முடியாத ஒரு பிரேக் பேட பயங்கரமான விசையோட அழுத்துது. இந்த கடுமையான உராய்வு தான் காரோட வேகத்தை வெப்பமா மாத்தி வண்டிய நிறுத்துது.
சரி, இப்போ உங்க கால்ல இருந்து வீல் வரைக்கும் இந்த சக்தி எப்படி பயணம் செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது அந்த ஹைட்ராலிக் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம்.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். முதல்ல நீங்க பெடலை மிதிக்கிறீங்க. உங்க சின்ன அழுத்தத்தை ஒரு பூஸ்டர் பல மடங்கு பெருக்குது. அப்புறம் மாஸ்டர் சிலிண்டர் பிரேக் ஃப்ளூயிட்ல ஒரு ஹைட்ராலிக் பிரஷரை உருவாக்குது. இந்த பிரஷர் சின்ன சின்ன குழாய்கள் வழியா நேரா வீல்ஸ்ல இருக்கிற பிரேக்ஸுக்கு போகுது. அங்க போய் ஒரு பெரிய நிறுத்துற சக்தியா மாறுது.
அந்த முதல் ஸ்டெப்ப, அதாவது பிரேக் பூஸ்டரை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த பிரேக் பூஸ்டர் உண்மையிலே ஒரு மேஜிக் டிவைஸ் மாதிரி தாங்க. நீங்க லேசா கொடுக்கற அழுத்தத்தை ஒரு பெரிய ராட்சசன் மிதிக்கிற மாதிரி மாத்திரும். இதுக்கு அது இன்ஜினோட வேக்யூம் பவரை தான் பயன்படுத்துது. இதனால தான் இப்ப இருக்கிற கார்கள்ல பிரேக் பிடிக்கிறது இவ்ளோ சுலபமா இருக்கு.
இன்ஜினியரிங்னாலே பர்ஃபார்மன்ஸ் மட்டும் அல்ல, சேஃப்டியும் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த டேண்டம் மாஸ்டர் சிலிண்டர் ஒரு சூப்பரான உதாரணம். இதுல என்ன ஸ்பெஷல்னா, ரெண்டு தனித்தனி ஹைட்ராலிக் சர்க்கிட்ஸ் இருக்கும். ஒன்னு முன்னாடி இருக்கிற வீல்ஸ்களும் இன்னொன்னு பின்னாடி இருக்கிற வீல்ஸ்களுக்கும் பிரேக் ஃப்ளூயிட அனுப்பும். ஒருவேளை ஏதாவது ஒரு சர்க்கிட்ல லீக் ஆகி ஃபெயில் ஆனா கூட இன்னொரு சர்க்கிட் வேலை செய்யும். இதனால கம்ப்ளீட் பிரேக் ஃபெயிலியர் ஆகுறது தடுக்கப்படுது. குறைஞ்சது ரெண்டு வீலையாவது பிரேக் பிடிக்கும்.
சரி, இப்போ நேரா வீல் கிட்ட போலாம். இந்த ஃப்ரிக்ஷனை உருவாக்குறதுக்கான முதல் பெரிய டெக்னாலஜி ட்ரம் பிரேக்.
இதுக்கு ஏன் ட்ரம் பிரேக்னு பேருனா, இதோட முக்கிய பாகமே வீலோட சேர்ந்து சுத்துற ஒரு உலோக ட்ரம் தான். இந்த ட்ரம்முக்கு உள்ள பிரேக் ஷூன்னு சொல்ற ரெண்டு வளைஞ்ச பட்டைகள் இருக்கும். நீங்க பிரேக் பிடிக்கும்போது ஒரு ஹைட்ராலிக் சிலிண்டர் இந்த ஷூகளை வெளியே தள்ளி சுத்திட்டு இருக்கிற ட்ரம்மோட உள்பக்கத்துல அழுத்தும். அப்போதான் உராய்வு உருவாகும். ட்ரம் பிரேக்ஸ் டிசைன்ல ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் இருக்கு. அதுதான் சர்வோ எஃபெக்ட். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். வேகமா சுத்துற ஒரு சக்கரத்துல ஒரு கட்டைய வச்சு நிறுத்த ட்ரை பண்ணா அந்த சக்கரம் கட்டையை இன்னும் உள்ள இழுக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் பிரேக் ஷூ ட்ரம்ல பட்டோன்ன அந்த ட்ரம்மோட சுழற்சி விசையே ஷூவை இன்னும் கட்டியா அழுத்த வைக்கும். இது ஒரு செல்ஃப் பூஸ்டிங் ஆக்ஷன் மாதிரி. இதனால பவர் அசிஸ்ட் இல்லாத பழைய கார்கள்ல கூட பிரேக்கிங் ஃபோர்ஸ் அதிகமா கிடைச்சது. ட்ரம் பிரேக்ஸ் உற்பத்தி செய்ய ரொம்ப மலிவு, நல்லா வேலை செய்யக்கூடியதும் கூட. ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதோட டிசைன் மூடி இருக்கிறதால பிரேக் பிடிக்கும்போது உருவாகிற சூடு வெளியே போகாம உள்ளேயே மாட்டிக்குது. சூடு அதிகமாக அதிகமாக பிரேக்கோட செயல்திறன் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஆபத்தான நிலைக்கு பேரு தான் பிரேக் ஃபெய்ட். சோ இந்த பிரச்சனைக்கு ஒரு புது தீர்வு கண்டிப்பா தேவைப்பட்டுச்சு. அந்த ஹீட் பிரச்சனைக்கு தீர்வா வந்ததுதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா காரோட ஃப்ரண்ட் வீல்லையும் இருக்கிற ஒரு நவீன சிஸ்டம், டிஸ்க் பிரேக். இதோட மெக்கானிசம் ரொம்பவே சிம்பிள். நம்ம சைக்கிள்ல இருக்கிற ஹேண்ட் பிரேக் மாதிரி தான் இதுவும் வேலை செய்யுது. இதுல வீலோட சேர்ந்து சுத்துற ஒரு உலோக தட்டு, அதாவது ரோட்டர் இருக்கும். ஒரு கேலிப்பர் வந்து பிரேக் பேட்ஸ இந்த ரோட்டர் மேல அழுத்தி பிடிக்கும். இதோட டிசைன் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஓப்பனா இருக்கும். இதனால ட்ரம் பிரேக் மாதிரி சூடு உள்ள மாட்டிக்காம காத்துல சுலபமா வெளியேறிடும். இதுதான் இதோட பெரிய அட்வான்டேஜ். இன்ஜினியர்ஸ் இதோட கூலிங் திறனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாங்க. அதுதான் வென்டட் ரோட்டர். இதுல என்னன்னா ரெண்டு தட்டுகளுக்கு நடுவுல சின்ன சின்ன ஃபின்ஸ், அதாவது வெயின்ஸ் இருக்கும். ரோட்டர் சுத்தும்போது இந்த வெயின்ஸ் ஒரு ஃபேன் மாதிரி வேலை செஞ்சு குளிர்ந்த காத்த உள்ள இழுத்து சூடான ரோட்டர் வழியா வெளியே தள்ளும். சிம்பிளா சொல்லணும்னா இதுக்குள்ளேயே ஒரு கூலிங் சிஸ்டம் இருக்கிற மாதிரி. சோ இப்போ உங்களுக்கு ரெண்டு சிஸ்டத்துக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரம் பிரேக்ஸ் ஒரு மூடி வச்ச பாத்திரத்துல தண்ணிய கொதிக்க வைக்கிற மாதிரி சூட்டை உள்ளேயே வச்சுக்கும். ஆனா டிஸ்க் பிரேக்ஸ் ஒரு ஃபேன் மாதிரி அந்த சூட்டை உடனுக்குடனே வெளியே தள்ளிடும். இந்த ஹீட் மேனேஜ்மெண்ட் திறன் தான் இப்போ இருக்கிற ஹை பர்ஃபார்மன்ஸ் கார்கள்ல டிஸ்க் பிரேக்ஸ் ஒரு தவிர்க்க முடியாத பாகமா இருக்கிறதுக்கு காரணம்.
இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இன்னும் தெளிவா புரியும். சூட்ட வெளியேற்றுது, மழை நேரத்துல வேலை செய்யறது, இது எல்லாத்துலயும் டிஸ்க் பிரேக் தான் பெஸ்ட். ஆனா ட்ரம் பிரேக்ஸ் உற்பத்தி செலவுல ரொம்ப கம்மி. இதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கார்கள்ல பிரேக்கிங் ஃபோர்ஸ் அதிகமா தேவைப்படுற ஃப்ரண்ட் வீல்ஸ்ல டிஸ்க் பிரேக்கும், செலவு குறைய ரியர் வீல்ஸ்ல ட்ரம் பிரேக்கும் கொடுப்பாங்க. இது ஒரு காமன் காம்பினேஷன்.
ஆனா கதை இதோட முடியல. இந்த மெக்கானிக்கல் சிஸ்டம்ஸ் கூட இப்போ கம்ப்யூட்டர் இன்டெலிஜென்ஸும் சேர்ந்திருக்கு.
நீங்க ஒரு அவசரத்துல சட்டுன்னு ரொம்ப ஹார்டா பிரேக் அடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். என்ன ஆகும்? வீல் சுத்துறத நிறுத்திட்டு ரோட்ல சறுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி சறுக்கிற வண்டிய உங்களால திருப்பவே முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. இந்த இடத்துல தான் ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம், அதாவது ABS, ஒரு ஹீரோ மாதிரி உள்ள வருது. இது வீல்ஸ் லாக் ஆவறதை தடுத்து நீங்க பிரேக் அடிக்கும் போதும் வண்டியை உங்க கண்ட்ரோல வச்சுக்க உதவுது. சரி, இந்த ABS எப்படி வேலை செய்யுது? ஒவ்வொரு வீல்லையும் இருக்கிற சென்சர் எந்த வீல் லாக் ஆக போகுதுன்னு கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்ச உடனே கம்ப்யூட்டர் அந்த வீலுக்கு போற பிரேக் பிரஷரை குறைச்சி கிரிப் கிடைச்சதும் திரும்பவும் அதிகப்படுத்தும். இந்த விடுறது பிடிக்கிறது வேலைய ஒரு செகண்டுக்கு 15 தடவை வரைக்கும் செய்யும். எந்த மனுஷனாலையும் இவ்ளோ வேகமா இவ்ளோ துல்லியமா பிரேக்க பம்ப் பண்ணவே முடியாது. ABS கூடவே வேலை செய்யற இன்னொரு ஸ்மார்ட் சிஸ்டம் தான் EBD, அதாவது எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன். நீங்க ஹார்டா பிரேக் அடிக்கும்போது காரோட எடையெல்லாம் முன்னாடி போகும் இல்லையா? அப்போ ஃப்ரண்ட் வீல்ஸ்க்கு அதிக கிரிப் கிடைக்கும். EBD இத சரியா புரிஞ்சுகிட்டு ஃப்ரண்ட் வீல்ஸ்க்கு அதிக பிரேக் சக்தியையும் ரியர் வீல்ஸ்க்கு குறைவான சக்தியையும் அனுப்பும். இதனால கார் ரொம்ப ஸ்டேபிளா நிக்கும், ரொம்ப குறைஞ்ச தூரத்திலேயே நின்னுடும்.
அப்போ நாம பார்த்த மாதிரி பிரேக்கிங்கோட பரிணாம வளர்ச்சி உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமானது. வெறும் உராய்வுல ஆரம்பிச்சு ஹைட்ராலிக்ஸ் வச்சு அந்த சக்தியை பெருக்கி, அப்புறம் ஹீட்டை திறமையா கையாள டிஸ்க் பிரேக்ஸ கண்டுபிடிச்சு, கடைசியா கம்ப்யூட்டர் இன்டெலிஜென்ஸ் வச்சு அதை நேர்த்தியா கண்ட்ரோல் பண்றது வரைக்கும். வாவ்! அடுத்த தடவை நீங்க பிரேக் பெடலை மிதிக்கும் போது உங்க காலுக்கு கீழே வேலை செய்யற இந்த அற்புதமான இன்ஜினியரிங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.